இன்றைய Panjangam July 29, 2024, 29/7/2024, Tamil குரோதி வருடம் ஆடி மாதம் 13ஆம் நாள் திங்கள் கிழமை. பரணி நட்சத்திரம் காலை 10:56 வரை. அதன் பிறகு கார்த்திகை நட்சத்திரம். தேய்பிறை நவமி திதி மாலை 5:57 வரை. அதன் பிறகு தசமி திதி. சித்த யோகம் காலை 11 மணி வரை. அதன் பிறகு யோகம் சரியில்லை. கன்னி மற்றும் துலாம் ராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்று ஆடி கிருத்திகை. இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, நண்பகல் 12 மணி முதல் 2 மணி வரை, மாலை 3 மணி முதல் 4 மணி வரை. ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை நேரம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் குரு செவ்வாய், கடகத்தில் சுக்கிரன் சூரியன், சிம்மத்தில் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்று மாலை 4:45 சந்திரன் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகின்ற காரணத்தினால மாலை 4:45 வரை கன்னி ராசிக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ராசியில சந்திரன் இருக்காரு. அதனால உங்களுக்கு சில தெளிவான சிந்தனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் ஆரோக்கிய விஷயத்துல தடுமாற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால உடம்பை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுடைய யோசனையின் காரணமாக, செயல்பாடுகளின் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியத்தை கவனிக்காம விட்டுற போறீங்க. அதுவும் குறிப்பாக அஜீரண கோளாறு, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நெஞ்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே சமயம் அலுவல் ரீதியாக உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும், தெளிவான சிந்தனை ஏற்படும், காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும்தான் பிரச்சனை, மற்றபடி எந்த விதமான கெடுபலன்களும் இல்லை. மாலை 4:45 சந்திரன் இரண்டாம் இடத்திற்கு பயிற்சியாகி குரு மற்றும் செவ்வாயோடு இணையறதுனால உங்களுக்கு மனோபலம் அதிகரிக்கக்கூடிய பண விஷயங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். அதுவும் ப்ரொஃபஷனல் எதிரிகள் அடங்கி இருப்பார்கள், நன்மைகள் ஏற்படும்.
அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சந்தோஷமான செய்திகள் வந்து பண வரவு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உங்களுடைய நீண்ட நாள் தேவைகள் பூர்த்தியாகும். நீண்ட நாள் கனவுகள் பூர்த்தியாகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாக்குச்சாதுரியத்தின் மூலமாக புதிய வேலை வாய்ப்பில் அமருவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். அனுகூல பலன்கள் ஏற்படும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குழந்தைகளின் வருமானம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு நிம்மதி ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. அதே சமயம் தொழில் வகையில் நீங்கள் சொந்தமாக தொழில் துவங்கிறதுக்கு உண்டான அரசாங்க உதவிகள் கிடைக்கும் வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ரிஷப ராசி. விரயஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் பிற்பகல் 4:45 உங்கள் ராசிக்குள்ளே வராரு. அது வரைக்கும் உங்களுக்கு செலவுகளோ மனக்கவலைகளோ என்ன விரயங்களோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சோம்பல் தன்மை அதிகரிக்கும். காரணம் என்னன்னா மனோகாரகன் சந்திரன் சனியின் பார்வையில் இருக்கிறதுனால மனசுல என்ன விரயங்கள் ஏற்பட்டுட்டு இருக்கும். மாலை 4:45 ராசிக்குள்ள வர சந்திரன் உங்களுக்கு மனோபலத்தை தரக்கூடிய வகையில் நல்ல நண்பர்களின் அறிமுகத்தை ஏற்படுத்துவார். கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் அதிகரிக்கும். சக பணியாளர்களின் அன்பில் திளைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மொத்தத்தில் சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். மாலைக்கு பிறகு உங்களுக்கு மன சந்தோஷத்தை ஏற்படுத்துகின்ற நல்ல செய்திகள் வரும். வியாபாரிகளுக்கு புதிய நபர்களின் அறிமுகத்தின் காரணமாக மனோபலத்தை ஏற்படுத்தக்கூடிய செய்திகள் வரும். பாக்கியஸ்தானம் வலுவாக இருக்கிறதுனால இன்று உங்களுக்கு தந்தை வழியிலோ குழந்தைகள் வழியிலோ நன்மைகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு அரசாங்க வகையில் வெற்றிகள், தந்தை வழியில் இருந்த மனஸ்தாபங்கள் விலகுதல் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். இளைய சகோதரிகள் மூலமாக உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். தொழில் முறையில் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உத்தியோக ரீதியாக மேன்மைகள் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அன்பின் காரணமாக சந்தோஷமான செய்திகள் வரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு செல்வாக்கு உயரக்கூடிய யோகம் ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகமும் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நண்பர்கள் மட்டுமல்லாமல் சக பணியாளர்களின் உதவியும் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. தொழில்துறை ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். வழக்குகளில் வெற்றி செய்திகள் வந்து சந்தோஷத்தை ஏற்படுத்தும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு கணவன் மனைவி உறவில் இருந்த சிக்கல்கள் தீரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு வீட்டில் திருமணம் பற்றிய பேச்சுவார்த்தைகளை துவக்குவார்கள். அதனால் குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கும் உங்களுக்கு இனம் புரியாத சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
மிதுன ராசி. லாபஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் இன்று மாலை 4:45 விரயஸ்தானத்துக்குள்ள வந்து குரு செவ்வாயோடு இணையிறாரு. ஒன்றா வெளியூர் பிரயாணம் மாலைக்கு பிறகு ஏற்படுறதுக்கோ அல்லது பூமி தொடர்பான விஷயத்தில், ஆரோக்கியம் தொடர்பான விஷயத்தில் செலவுகள் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. தாயாரின் தேவைகளை பூர்த்தி செய்தால் உங்களுக்கு மனநிறைவும் குடும்ப சந்தோஷமும் ஏற்படும். இரண்டாம் வீட்டு அதிபதி இன்று மாலைக்கு பிறகு உச்சஸ்தானத்தை அடைகின்ற காரணத்தினால குடும்ப தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதே சமயம் பகல் வேளையில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குறிப்பாக அலுவல் ரீதியாக உங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மாலை 4 மணி வரை உங்களுடைய கௌரவத்திற்காக செயல்படுவீர்கள். கௌரவத்துக்காக செலவுகளை ஏற்படுத்தினாலும் அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. 4:45 விரயஸ்தானத்துக்குள்ள வர சந்திரன் உங்களுடைய பூமி தேவைகளை பூர்த்தி செய்வார். ஒன்றா வீடு மனை வாங்குவதற்கு உண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும், அல்லது வீடு சார்ந்த பராமரிப்பு செலவுகளோ அல்லது வண்டி வாகன மாற்றத்தையோ ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. மொத்தத்தில் சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் நல்ல செய்திகள் வந்து குழந்தைகளால் உடன்பிறப்புகளால் ஆதாயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் பூர்த்தியாகும். நீண்ட நாள் தடுமாற்றங்கள் விலகும். நன்மைகள் அதிகரிக்கும். தொழில் ரீதியாக உங்களுக்கு வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் மாலை 4:45 சந்திரன் விரயஸ்தானத்துக்குள்ள வர்றதுனால கடன் சார்ந்த விஷயங்களை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். நீண்ட நாளாக கடன் கட்டாமல் இருந்தீங்க, இஎம்ஐ கட்டாமல் இருந்தீங்கன்னா இன்றைக்கி அது சம்பந்தமான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சக பணியாளர்கள் மூலமாக, தொழில் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற நல்ல செய்திகள் வருகின்ற, மதிப்பு உயரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். நாள் முழுவதும் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூத்த சகோதரர்களின் ஆலோசனை உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. குழந்தைகள் விஷயத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகி குழந்தைகளின் எதிர்காலம் கருதி அவர்கள் எடுக்கும் முடிவுகள் நன்மையை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். கடக ராசி. ராசிநாதன் தசம மற்றும் லாபஸ்தானங்களுக்கு சஞ்சரிக்கக்கூடிய வாய்களை இருக்காரு. இன்னைக்கு மத்தியானம் 4:45 வரைக்கும் தசமஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் அலுவல் ரீதியான அலைச்சல்களை ஏற்படுத்தி சுக குறைவை ஏற்படுத்துவார். உங்களுக்கு உடல் அசௌகரியத்தை ஏற்படுத்துவார். ஆனால் தாயாரின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கும் தாயாருக்கும் ஏதாவது குடும்பத்தில் பிரச்சனை இருந்ததுன்னா இன்னைக்கு பேச்சுவார்த்தையின் மூலமாக தீர்த்து கொள்வதற்கு சுமூகமான சூழ்நிலை அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிற்பகல் 4:45 தசமஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு பயிற்சியாகின்ற சந்திரன் உச்சஸ்தானத்தை அடைந்து குரு செவ்வாயோடு இணையிறதுனால குரு மங்கள யோகம் ஏற்கனவே இருக்குது. சந்திர மங்கள யோகம் மற்றும் கஜகேசரி யோகத்தை ஏற்படுத்தி பெரிய மனிதர்களின் தொடர்பை ஏற்படுத்தி கொடுப்பார். இதனால் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும்.
திரவிய லாபம், தன லாபம், பொருள் லாபம், ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். தந்தை வழியில வழக்குகள் ஏதாவது நடந்துட்டு இருந்ததுன்னா அந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை ஏற்படுத்தும். அதாவது இப்போ ரீசெண்டாக தான் நீங்கள் அந்த வழக்கில் ஆஜராகிருப்பீங்க. உங்கள் அப்பாவுக்கு பதிலாக நான் வரேன்னு சொல்லிட்டு நீங்கள் அதில் வந்து இன்வால்வ் ஆகியிருப்பீங்க. அது உடனே உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்குது. குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சக பணியாளர்களின் தடுமாற்றங்களால் உங்களுடைய தொழிலில் மந்தத்தன்மை இருந்தது. அந்த மந்தத்தன்மை விலகுவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தந்து தன லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இன்று உங்களுக்கு கௌரவம் உயரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தன வரவு, பண வருமானம், குடும்ப சந்தோஷம், எல்லா விதமான வருமானமும் இன்னைக்கு ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். இதன் மூலமாக உங்களுக்கு மனோதிடம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய செல்வாக்கு, சமூக அந்தஸ்து போன்ற விஷயங்களில் உயர்வுகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சிம்ம ராசி. இன்று மாலை 4:45 வரை 9ஆம் இடத்துல இருக்கிற சந்திரன் உங்களுக்கு தந்தை வழியில செலவுகள், குழந்தைகள் வழியில செலவுகள், ஏதாவது ஒரு வீண் செலவை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையோ அல்லது குடும்பம் சார்ந்த கவலைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையிலோ இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு மத்தியானம் 4:45 மேலே நல்ல செய்திகளாக வந்து குடும்ப சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக மருத்துவம் சார்ந்த செலவுகள் குறையக்கூடிய யோகம் ஏற்படும். குழந்தைகளுடைய எதிர்காலம் பற்றிய கவலைகள் விலகி நல்ல செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மாலைக்கு பிறகு உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில், உங்களுடைய தொழில் விஷயத்தில் நல்ல செய்திகள் வரும். புதிய வேலை வாய்ப்புகளுக்கு முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதி ஏற்படக்கூடிய நற்செய்திகள் வருகின்ற சந்தோஷகரமான நாள். குறிப்பாக உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு கவலைகள் ஏற்பட்டு இருந்தது. அந்த கவலைகள்லாம் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளின் தேவைகளுக்காக ஏற்படுத்திய செலவுகள் குறைந்து நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. குழந்தைகளின் வளர்ச்சி அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். உங்களுடைய நீண்ட நாள் தேவைகள் அல்லது நீண்ட நாள் தேடல்கள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக இடமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக மாலை 4:45 மேலே சந்திரன் உங்களுடைய தசமஸ்தானத்துக்கு வரும்பொழுது சந்திரன் சுக்கிரன் பரிவர்த்தனா யோகத்தின் காரணமாக வெளிநாட்டு பிரயாணங்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நாள் முழுவதும் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் அனாவசியமான அலைச்சல் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சொந்தமாக தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இன்று முதலீடுகளுக்கு உண்டான பண உதவிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
கன்னி ராசி. இன்று மாலை 4:45 வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் பகல் வேளையில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சாயந்தரம் 4:45 மணி வரைக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலோ அல்லது அலுவலக ரீதியான விஷயத்திலோ தடுமாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சக பணியாளர்கள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்துவாங்க. கணவன் மனைவி உறவிலும் தேவையற்ற பேச்சுக்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மாலை 4:45 சந்திரன் பாக்கியஸ்தானத்துக்கு வரும்பொழுது சந்திரன் சுக்கிரன் பரிவர்த்தனா யோகம் மட்டுமல்லாமல் சந்திரன் செவ்வாய் சேர்க்கை, சந்திரமங்கல யோகம், குருமங்கள யோகத்தோடு சேர்ந்த கஜகேசரி யோகம் உங்களுக்கு தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு மனோபலம் அதிகரித்து தொழில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வியாபார விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகி வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகி வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக மேல் அதிகாரிகளின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அவர்களின் ஆலோசனை உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள்ல இருந்த தடைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத நல்ல செய்திகள் வந்து மன நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருக்கு. நண்பர்களின் ஆலோசனை உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுடைய வியாபார விஷயத்துல இதுவரை இருந்த முடக்கத்தன்மை விலகி நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். மனோபலம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வியாபார விஷயத்துல வழக்குகள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த வழக்குகளில் வெற்றி அடைவீர்கள். பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய, மனோபலம் அதிகரிக்கக்கூடிய, குழந்தைகளால் நிம்மதி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வியாபாரிகள் வளர்ச்சி அடைவார்கள். துலாம் ராசி. இன்று மாலை 4:45 வரை சப்தமஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்களையும் மன நிம்மதியையும் ஏற்படுத்தி கொடுத்துவிட்டு மாலை 4:45 சந்திரன் 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால சந்திராஷ்டமம் துவங்குறதுன்ட்டு கவலைப்பட வேண்டாம். ஏன்னா இன்னைக்கு உங்களுடைய கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. செல்வாக்கு உயரக்கூடிய வாய்ப்பும் பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான வாய்ப்பும் இருக்கு. ஆனால் இது எல்லாத்துக்கும் வாயுள்ள புள்ளை பிழைக்கும்னு சொல்லுவாங்க பழமொழி. நம்ம ஊரில் கிராமத்து சைட்லாம் சொல்லுவாங்க. அந்த காலத்தில் பெரியவங்க சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட வாயுள்ள நபர்கள் மட்டுமே தான் பேசினா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். உங்களுடைய பேச்சு சாதுரியத்தை மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு முயற்சி எடுத்தால் இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். இன்னைக்கு நீங்கள் என்ன பேசினாலும் உங்களுக்கு லாபகமாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நன்மைகளும் வருமானங்களும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள்.
துலாம் ராசி சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் இன்று உங்களுக்கு மனோதிடத்தை தரக்கூடிய நற்செய்திகள் வரும். குடும்பத்தில் சந்தோஷம் நிகழக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் நிறைய வார்த்தை விரயங்கள் ஏற்படும். ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பேசுவீங்க. குடும்பத்தில் வார்த்தை விரயங்கள் ஏற்பட்டதுனால எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. இன்று உங்களுக்கு தன வருமானம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்கு. சந்திராஷ்டமம் ஆனால் கூட உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். உறவுகளின் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஆனால் அஃபீஷியலாக சில தேவையற்ற சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஃபீஷியல் விஷயத்தில் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தி அதன் காரணமாக வார்த்தை விரயங்களை ஏற்படுத்தும். நிதானத்துடன் செயல்பட வேண்டிய நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகள் வகையில் இருந்த கவலைகள் விலகும். கணவன் மனைவி உறவுல இருந்த சங்கடங்கள் தீர்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். எதிர்பாலினத்தவர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய வேலை விஷயமான முயற்சிகளில் இருந்து வந்த தடுமாற்றங்களை களைவதற்கு முயற்சி எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். அதாவது நெகட்டிவான விஷயம் நெகட்டிவாக செயல்படும் பொழுது பாசிட்டிவாக மாறும். இது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. சக பணியாளர்களின் உதவிகளை உதாசீனப்படுத்தாமல் இருக்க முயற்சி பண்ணுங்க. தேவையில்லாத பேச்சுக்களை பேசுவதை தவிர்ப்பது நல்லது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம். குடும்பத்தில் உறவுகளின் வருகை. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய நீண்ட நாள் நண்பர்கள் அல்லது பார்க்காமல் இருந்த உறவுகளை சந்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். அலுவலக ரீதியாக சில தொய்வுகள் ஏற்பட்டாலும் இன்னைக்கு பெருசா பாதிப்பை ஏற்படுத்தாது. குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு இருந்து வந்த மன சஞ்சலங்கள் விலகக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். விருச்சிக ராசி. ராசிக்கு 6 மற்றும் 7ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. இன்னைக்கு மத்தியானம் 4:45 மேல 7ஆம் இடம். அதனால மாலை வரை கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். உங்களுக்கு கடன் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை, பணம் சார்ந்த விஷயங்கள்ல மன சஞ்சலம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள்ல தாமதம் ஏற்படுமே தவிர, ஆனா இன்னைக்கு சாயந்தரத்துக்கு மேல, அதாவது எப்படி அடைபட்ட பைப்பை வந்து கிளியர் பண்ணா பிரவாகமா தண்ணி வருமோ அது மாதிரி இன்னைக்கு சாயந்தரம் 4:45 மணி வரைக்கும் உங்களுக்கு எல்லா நல்ல விஷயங்களும் தடைபட்டிருக்கும். அதுக்கப்புறம் 4:45 மணிக்கு மேல பிரவாகமா வரக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு நல்ல செய்திகள் வந்து சந்தோஷத்தை ஏற்படுத்தும். கணவன் மனைவி உறவில் இதுவரை இல்லாத அளவுக்கு அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த பாண்டிங் இல்லாத குடும்பத்துல பாண்டிங் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சக பணியாளர்களின் உதவி சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. குடும்ப ஸ்தானாதிபதி வாக்குஸ்தானாதிபதியான குரு சப்தமஸ்தானத்தில் இருக்கிறதுனால இன்னைக்கு உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை கிடைக்கும். இது நாள் வரை நீங்கள் பேசிக்கொண்டிருந்த விஷயங்களுக்கெல்லாம் மரியாதைகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். நன்மைகள் அதிகரித்து பண வருமானம் ஏற்படுகின்ற நல்ல நாள். நண்பர்கள் அறிமுகம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய அனுபவங்களின் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு அதன் மூலமாக மன நிம்மதி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். லாபஸ்தானாதிபதி தசமஸ்தானத்தில் சனி மற்றும் செவ்வாயின் பார்வையில் இருக்கிறதுனால நண்பர்கள் மற்றும் தாயாரின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள் தொழில் விருத்திக்கும் உத்தியோக மேன்மைக்கும் வாய்ப்புகள் ஏற்படுத்துகின்ற வாய்ப்பை தந்து சந்தோஷத்தை ஏற்படுத்தும். சுக அனுபவங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு மரியாதையை பெற்றுத்தரும். பெரிய மனிதர்களின் தொடர்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொழில் விருத்தி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். இது நாள் வரைக்கும் கிடைக்காத அங்கீகாரத்தின் காரணமாக உங்களுக்கு மனசில் ஒரு விரக்தி மனப்பான்மை இருக்கும். அந்த விரக்தி மனப்பான்மையை போக்கும் விதமாக நற்செய்திகள் வரும். பேச்சை தொழிலாக கொண்டவர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், மீடியா தொழில் பண்ணுபவர்கள், இப்படி யாராக இருந்தாலும் சரி, வார்த்தையால் ஜாலம் செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு உங்களுக்கு புதிய பொறுப்புகள், புதிய வாய்ப்புகள் தேடி வருகின்ற தன லாபம் அதிகரிக்கின்ற யோகமான நாள். தனுசு ராசி. ஐந்தாம் இடத்துல சனியின் பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால இன்று மாலை 4:45 வரை உங்களுக்கு உத்தியோக ரீதியாகவோ அல்லது உடன்பிறப்புகளின் தேவைகளுக்காகவோ அலைச்சலை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்துக்கும் அலைச்சல் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் இன்று மனஸ்தாபம் ஏற்படும். அனாவசியமான வாக்குவாதங்கள் ஏற்பட்டு மன தடுமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குடும்ப விஷயத்துல நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு எதிர்ப்பதம் பேசுவதன் காரணமாக உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். வாழ்க்கை துணையுடன், சக பணியாளர்களுடன் அல்லது உற்றார் உறவினர்களுடன் மனஸ்தாபம் ஏற்பட்டு தேவையில்லாத மனசஞ்சலம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு மாலை 4:45 வரைக்கும். அதன் பிறகு உங்களுடைய குடும்பத்துல ஓரளவுக்கு சுமூகமான சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய வார்த்தைகளில் நிதானம் எதிரொலிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதன் காரணமாக குடும்பத்தில் நிம்மதி வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கணவன் மனைவி உறவுக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில சில நபர்கள், மூன்றாம் நபர்கள் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இடம் கொடுக்காமல் இருந்தால் இன்று மாலைக்கு பிறகு சுமூகமான சூழ்நிலை ஏற்படும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளை பற்றிய கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய எதிர்காலமே குழந்தைகள் தான் நினைச்சிட்டு இருக்கிறவங்கெல்லாம் குழந்தைகளை பற்றி கவலை அதிகரித்து அவர்கள் செய்யும் செயல்பாடுகளில் உங்களுடைய எதிர்மறை பேச்சுக்கள் எரிச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அதனால அவங்களுக்கும் உங்களுக்கு வாக்குவாதம் ஏற்படும் அல்லது அவர்களால் உங்களுக்கு பணவிரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேல் படிப்புக்கு முயற்சித்துட்டு கொண்டிருக்கும் குழந்தைகளின் தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பும் இருக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு கணவன் மனைவி உறவிலாகட்டும் நண்பர்கள் உறவிலாகட்டும் எது பேசினாலும் எதிர்மறை பேச்சுக்கள் தான். அதனால யாருக்கிட்ட பேசினாலும் தேவையில்லாத கெட்ட பேர் வாங்கக்கூடிய சூழ்நிலை. இதில் பத்தாவதுக்கு உங்களுடைய தாயாருக்கும் உங்களுக்கும் மன வருத்தம் ஏற்படக்கூடிய வாக்குவாதங்கள் இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு பேசும் வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. எதிர்மறை பலன்களோ விதண்டாவாத பேச்சுக்களையோ தவிர்ப்பது நல்லது.
உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியான எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்கள், குறிப்பாக உங்களுடைய காம்படிட்டர்ஸ், நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணால் உங்களுடைய காம்படிட்டர்ஸ், நீங்கள் வேலை பண்ணுறவராக இருந்தால் உங்கள் கூடவே இருக்கக்கூடிய எதிரிகள், எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்கள் உங்களுக்கு தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்துவாங்க. இன்ஃபேக்ட் அவங்க உங்களுடைய பலகீனத்தை பயன்படுத்தி வார்த்தைகளை தூண்டிவிட்டு தேவையில்லாத சஞ்சலத்தை ஏற்படுத்துவார்கள். இன்னைக்கு மத்தியானம் 4:45 மணி வரைக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். எதிரிகளையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். தன லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் வீண் செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. மகர ராசி. ராசிக்கு 4 மற்றும் 5ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றதுனால இன்று அலுவலக ரீதியாக அலைச்சல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அபிஷியல் தேவைக்காக நீங்க வெளியூர் பிரயாணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா உங்களுக்கு உங்களுடைய பூர்வ புண்ணிய பலத்தின் காரணமாக, சகோதரர்களின் உதவியின் காரணமாக இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பர்சனல் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஆனால் அபிஷியல் பிரச்சனைகளுக்கு சக பணியாளர்கள் எதிர்மறை பலன்களை ஏற்படுத்துவார்கள். கணவன் மனைவி உறவுல நீங்க கொஞ்சம் ஈகோ பார்க்காம இருக்கிறது நல்லது. தந்தையின் ஆலோசனை அனுகூலத்தை ஏற்படுத்தும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தையின் ஆலோசனை அல்லது தந்தை ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபரின் ஆலோசனை உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருக்கும். குறிப்பாக உங்கள் கணவன் மனைவி உறவிலாகட்டும் அல்லது பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல தந்தை ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர் ஆலோசனை சொல்லக்கூடிய வகையில் இருக்கு. முரட்டுத்தனமாக செயல்படுவீங்க. முரட்டுத்தனமான வார்த்தை பிரயோகங்கள் உங்களுக்கு தேவையில்லாத சஞ்சலத்தை ஏற்படுத்தும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதி ஏற்படுகின்ற சூழ்நிலை இருந்தாலும் மனசுல தேவையில்லாத எண்ண விரயங்கள், அதாவது இந்த செலவாகுமோ அந்த செலவாகுமோங்கிற எண்ணம் தான் இருக்கே தவிர அது செலவு பண்ணுனா என்ன நல்லது வருங்கிற எண்ணம் வராத சூழ்நிலை இருக்கு. அதனால உங்களுடைய எண்ண ஓட்டத்தை மாற்றிக்கொள்வதற்கு முயற்சி எடுத்தால் நன்மைகள் ஏற்படும். இன்று மாலைக்கு பிறகு உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் பிறப்புகளால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் உங்க கௌரவத்தில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில உடன்பிறப்புகள் சில தேவையற்ற குழப்பங்களை ஏற்படுத்துவார்கள். உங்களுக்கும் உங்கள் தாயாருக்கும் மனஸ்தாபம் வரக்கூடிய வகையில அவர்கள் காரணமாக இருப்பார்கள். அதனால இன்னைக்கு நீங்க என்ன பேசினாலும் உங்கள் தாயாரிடம் உங்கள் செல்வாக்கு சொல்வாக்கு எடுபடாது. நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய நாள். அலைச்சல் மிகுந்த நாள். கும்ப ராசி. மூன்றாம் இடத்துல சந்திரன் மாலை 4:45 வரைக்கும் இருக்கிறதுனால உங்களுக்கு தந்தையுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகி இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். தந்தை வழியில உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணபலம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. வருமானத்தில் இருந்த தடங்கல்கள் விலகி நன்மைகள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. உடன்பிறப்புகளாகட்டும், குழந்தைகளாகட்டும், தாயாராகட்டும் எல்லாருமே உங்க சாதகமான செயல்பாடுகள் இருக்காங்க. அதனால் அவர்களுடன் பெரிய வாக்குவாதங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் கணவன் மனைவி உறவுல அதாவது நீங்கள் செய்யாத விஷயத்துக்கு உங்கள் மீது குற்றம் சுமத்துவார்கள் உங்கள் வாழ்க்கை துணை. அதனால் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. இது சாயந்தரத்துக்கு மேலே வாக்குவாதமாக வரும். ஆனால் எந்த விதத்திலும் உங்களுக்கு இன்று மனோபலம் அதிகரிக்கும். தொழில் மூலமாக இருந்து வந்த தடைகள் விலகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பூமி தொடர்பான விஷயத்தில் தொழில் செய்யக்கூடிய நபர்கள் ஏற்றம் பெறக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார்கள். ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ ரீதியான உதவிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வீடு, மனை, நிலம் சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுனால மாலைக்கு பிறகு உங்களுக்கு பூமி தொடர்பான பணவரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்றா உங்கள் வீட்டை விற்கிறதுக்கு முயற்சி எடுத்திருந்தீங்கன்னா அதன் மூலமாக பண வரவு வரும். இல்லாட்டி வீட்டை அடமானம் வச்சு பேங்க்கில் லோன் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு காரிய வெற்றி ஏற்படும். உத்தியோக ரீதியாக மேன்மைகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள்ல இருந்த சஞ்சலத்தின் காரணமாக இருந்து வந்த தடைகள் விலகி இடமாற்றத்துடன் கூடிய பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆக்சுவலாக ஜென்ம சனி இருந்தால் பதவி பறிபோகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் வக்கர சனியாக இருக்கிறதுனால இழந்த செல்வாக்கை மீட்டெடுப்பதற்கும் இழந்த பதவியை மீட்டெடுப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தாயாருடனான மனஸ்தாபம் விலகி சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மத்தியானம் வரைக்கும் சந்தோஷமா இருப்பீங்க. மத்தியானத்துக்கு மேலே உங்களுடைய தேவைக்காக அலைச்சல் அதிகரித்தாலும் அது வளர்ச்சியை தருமே தவிர தேவையில்லாத சிக்கலை ஏற்படுத்தாது. அலுவலக ரீதியான மாற்றங்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள் இடமாற்றத்திற்கு வழிவகுக்கும். மீன ராசி. ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிற சந்திரன் சனியின் பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு மனசுல ஒரு விதமான கவலையை ஏற்படுத்திட்டு இருக்காரு. ஆனால் இன்னைக்கு சாயந்தரம் 4:45 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், தொழில் ரீதியான முயற்சிகளில் தடுமாற்றங்கள் விலகுதல், குழந்தைகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகுதல், இன்ஃபேக்ட் குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கும் இன்னைக்கு வாய்ப்பு இருக்கு. வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. வியாபாரிகளுக்கு அரசாங்க அனுகூலம் ஏற்படும். தந்தையின் உதவியை கொண்டு உங்கள் சிக்கல்களை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மொத்தத்தில் உங்களுக்கு உறவுகளின் சந்தோஷமான செயல்பாடுகள் மன நிம்மதியை ஏற்படுத்தும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் மருத்துவ ரீதியான செலவுகள் மூலமாக நிவர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு மன நிம்மதி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்கள் சற்று அதிகரித்தாலும் அதனால் பாதிப்புகள் ஏற்படாது. கடன் அதிகமாகிறதுன்னு கவலைப்படாதீங்க. வருமானத்திற்கும் குறைவு இருக்காது. மத்தியானத்துக்கு மேலே ஒரு பெரிய லம்ப் சம் அமௌண்ட் எப்போவோ முதலீடு செஞ்சது அது இரட்டிப்பாகி 3 மடங்காக உயர்ந்து இன்னைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக உங்களுக்கு கடன் பிரச்சனைகளை தீர்வை சந்திக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுத்தும். கணவன் மனைவி உறவில் ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் சற்று முரண்பாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பெருசாக பாதிப்புகள் ஏற்படாது.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுனால உங்களுக்கு மன நிறைவும் சந்தோஷமும் ஏற்படும். நீண்ட நெடிய நாளுக்கு பிறகு உங்கள் வியாபார விஷயத்தில் புதிய முயற்சியில் ஈடுபடுவீங்க. அதனால் வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். குடும்பத்தாருடன், சக பணியாளர்களுடன், உறவுகளுடன் இன்று குதூகலமாக இருக்கக்கூடிய யோகம் ஏற்பட்டு நண்பர்களின் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்தில் மாற்றங்களை சந்திப்பதற்குண்டான யோகம் ஏற்படுத்தி அதன் மூலமாக உடல் ரீதியான சோர்வுகளிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கியத்தில் குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுனால மன நிறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகி உங்களுடைய கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.